ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
வீடு தோறும் போறாங்க இல்லைங்களா உறுப்பினர் சேர்க்கைக்கு.
ஓரணியில் தமிழ்நாடு.
அப்போ அப்ப என்ன நடக்குதுன்னா, அங்க ஒவ்வொரு தொண்டருமே அவங்க மேல காரி துப்புறாங்க. தயவு செஞ்சு வீட்டு பக்கம் வராதீங்க, என்ன சாதிச்சீங்க நீங்க, இங்க வந்து என்ன பண்ண போறீங்க, தயவு செய்து வீட்டு பக்கம் வராதீங்க. இப்ப சமீபத்துல கூட இவங்க ஏமாத்தி ஓடிபி வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டு கோர்ட்டு சொல்லிருச்சு ஓடிபிலாம் வாங்கக்கூடாது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு அவர் வந்து பதவி ஏற்கும் போது கண் கலங்கினாங்க அந்த அம்மா. இன்னைக்கு அவர் ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சு இந்த புக்கு வெளியிட்டு விழா அவர் கேடா, இந்த புத்தக ஒளி வெளியிட்டு விழா அவர் கேடா, யாராச்சும் பண்ணுவாங்களா நீங்க சொல்லுங்க.
இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் தமிழக முதல்வரின் வேட்பாளர்?
அந்த ஒரு கேள்வி இவங்க தான் உருவாக்குறாங்க. உதயநிதி ஸ்டாலினா, ஸ்டாலினா, துர்கா ஸ்டாலினா. இப்போ துர்கா ஸ்டாலினா இவங்க உள்ள கொண்டு வராங்க. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் அவங்க என்னைக்குமே அரசியல் பேசுனதே கிடையாது, அரசியல் மேடையில் அவங்க என்னைக்குமே இருந்ததே கிடையாது.
ஆமா.
அப்பேற்பட்டவங்க இன்னைக்கு என் கணவர் ஸ்டாலினை போல் நானும் மக்களுடன் இருக்க விரும்புகிறேன்னா என்ன அர்த்தம்? அது அந்த பேச்சுக்கான அர்த்தம் என்ன? என் கணவரை போல என் மகனும் மக்களுடன் மக்களாக பயணிக்க விரும்புகிறான்னு சொல்லலாம். பயணம் முதல்வர் முதல்வராக்கணும்னா இந்த அம்மா சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இது எங்கேயோ ஒரு முடிச்சு அவங்க போடுறாங்க. ஸ்டாலினை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண வச்சுட்டு அது ஒரு அனுதாப அலையில ஓட்டு வாங்கி வெற்றி பெற்று ஒன்று உதயநிதியோ இல்லை வந்து துர்கா அம்மாவோ முதல்வர் ஆகணும்னு இவங்க நினைக்கிறாங்க. கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்த் மட்டும்தான் அந்த போதை வஸ்தை பயன்படுத்திருப்பாங்களா?
ம்.
அந்த போதை வஸ்தை இவங்களுக்கு கொடுத்தவன் எந்தெந்த நடிகர்கள் கொடுத்தா அந்த பட்டியல் ஏன் இவங்க இன்னும் கொடுக்கல? ரெண்டு நடிகர் பேர் மட்டும் தான் அவன் சொன்னானா? அவனை கூப்பிட்டு நீங்க ஏன் தீவிர விசாரணை ஏன் பண்ணல? தீவிர விசாரணை பண்ணியிருப்பாங்க. அவன் நிறைய நடிகர் பேரை சொல்லியிருப்பான். அந்த நடிகர் எல்லாருமே இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு வேண்டப்பட்டவனா இருப்பான். அதனால அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உதயநிதி அவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாரு. அவங்க உதவி செய்தார்கள் என்பதற்காக இவங்க என்ன பண்ணாலுமே அவங்க வாயை திறக்கிறது இல்லை.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாடு எப்பவும் போல வந்து சரியாக நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தமிழக முதல்வர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் மருத்துவமனையில் இருந்து கொண்டு தமிழக அரசின் வேலைகளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து ஹாட் டாபிக் news. அதுல வந்து அவர் ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸ்டாலின் மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு பணிகளை தொடர்கிறேன், உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் திட்டமிட்டபடி நடைபெறுகிறதா? நேற்று வரையில் பெறப்பட்ட மனுக்கள் எத்தனைகள் தீர்வு காணப்பட்டவை, எத்தனை உள்ளிட்ட விவகாரங்களை தலைமைச் செயலாளரிடம் கேட்டறிந்து மக்களின் மனுக்கள் மீது தீர்வு காண்பதில் எந்த விதமான தொய்வும் ஏற்படக்கூடாது என அறிவுறுத்தியுள்ளேன். மக்களை பற்றி எனி டைமும் வந்து அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து இந்த தகவல் மூலமா நமக்கு அவர் சொல்ல வர்றது. இந்த இப்படி மக்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதல்வர், ஆனா எல்லாருமே எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க அவர் குணமாகி வரணும் அப்படின்னு. ஆனா இந்த நிலையிலும் ஆஹ் நான்கு நாட்களுக்கு முன்னாடி பெரியப்பா இறந்துட்டாங்க, அண்ணன் இறந்து விட்டார். ஆனாலும் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் அங்க வந்து ஒரு கொண்டாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து தமிழக முதல்வருடைய எல்லா ப நிகழ்ச்சிகளும் ஒத்திவைக்கப்பட்டது. ஆனா இந்த நிகழ்ச்சிகளை தவிர. காரணம் என்ன
அதாவது திமுக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, என்னைக்கெல்லாம் அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்களோ அப்போல்லாம் ஏதோ ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படும். நீயா நானா என்ற ஒரு போட்டி அங்கே ஏற்படும். எப்போ அது எப்பவுமே கலைஞர் அட்மிட் ஆகும்போதும் சரி, அது யாராக அந்த அழகிரியோட மகன் அட்மிட் ஆகும்போதும் சரி, அழகிரி ஒருத்தர் அட்மிட் ஆனார் அப்பயும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன சலசலப்புகள் அந்த குடும்பத்தில் இருக்க தான் செய்யும். அது இல்லாமல் ரொம்ப முக்கியமாக அம்மையார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மு க ஸ்டாலின் அவர்கள் மனைவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்படி ஸ்டாலின் அவர்கள் உங்களுடன் ஒருத்தராக இருக்கிறாரோ அதே போல நானும் உங்களுடன் ஒருத்தராக இருப்பேன் சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
இது எதை சுட்டி காட்டுகிறது என்றால், ஒருவேளை குடும்ப அரசியலில் அடுத்து ஒரு ஜானகி போல, இப்போ எம்ஜிஆருக்கு ஜானகி அம்மா எப்படி முதல்வராக இருந்தாரோ எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு, அதே போல இவர்கள் வர போகிறார்களா என்ற ஒரு கேள்வி கூட இதுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த அம்மா அரசியல் பேசி நம்ம பார்த்ததே கிடையாது.
ஆமா,
கோவில் குளத்தை தவிர வேற எங்கேயும் போகாதவங்க இந்த நிகழ்வுல இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சரியா தெரியல. ஏன்னா இந்த வார்த்தை இப்போ அவங்க அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நான் அரசியலுக்கெல்லாம் எனக்கு எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே கிடையாதுன்னா ஒரு சில பேட்டியெல்லாம் சொல்லியிருக்காங்க.
இல்ல உதயநிதி அவர்களும் அப்படிதானே சொல்லியிருந்தாரு.
அந்த குடும்பமே அப்படிதான். அவங்க அவங்க தந்தை கலைஞர் அப்படிதானே சொன்னார், என் மகன் வரமாட்டான்னு சொன்னார்.
ம்.
கடைசியில் மகன் வந்தார். இவரும் என் மகன் வரமாட்டான்னு சொன்னார், மகன் வந்துட்டாரு. இப்போ இவங்களும் நாங்கள் அதெல்லாம் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு இவங்களும் இதை பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ ஆரம்பம் முதல் இன்னை வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த திமுக என்பது குடும்ப அரசியலை முன்னெடுத்து செல்லும் கட்சியாகத்தான் இப்போ இருக்கு. ஏன்னா எல்லாமே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். கடவுள் கிருபையில அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவர் நன்றபடிய நல்லபடியாக துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி உதயநிதியிடம் ஒப்படைக்காமல் இவரே கண்டினியூ ஆகணுங்கிறதா எல்லோருடைய வேண்டுகோள். ஏன்னா இவருடைய ஆட்சி இவ்வளவு கேவலமா இருக்குன்னு சொன்னாக்கா உதயநிதியோட ஆட்சி எவ்வளவு கேவலமா இருக்கும், சப்போஸ் இந்த அம்மையார் வந்துட்டு அந்த அம்மையாரோட ஆட்சி எவ்வளவு கேவலமா இருக்குன்னு மக்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு, கருணாநிதி மீது கருப்பு மை வீசியவர் அவருடைய கட்சியை சார்ந்தவரை வீசியிருக்கிறார்.
ஆமா,
அவருடைய கட்சியின் ஆதரவாளர் விஸ்வநாதன் என்பவரே இந்த ஆட்சி சரியில்லை, அவர் ஒரு மருத்துவர், இந்த ஆட்சி சரியில்லை, இது வந்து போதை மாநிலமாக மாறிவிட்டது, டாஸ்மார்க் மாநிலமாக மாறிவிட்டது,
ஒரு மருத்துவர். ஆமா ஆமா, அவர் ஒரு ட்வீட் கூட போட்டிருந்தாரு.
சாராய மாநிலமாக மாறிவிட்டதுன்னு அந்த கட்சியை சார்ந்த நபரே அவர்கள் தெய்வமாக வணங்கக்கூடிய கலைஞர் அவர்கள் மீது மைய பூசியிருக்கிறாரு, கருப்பு மைய அடிச்சிருக்கிறாருன்னு சொன்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த கட்சியின் தொண்டர்கள் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப கொதித்தெழுந்திருக்கிறாங்க பாருங்க.
ஆஹ்
ஏன்னா இன்னைக்கு அவங்க வீடு வீடா போகும்போது வீடு தோறும் போறாங்க இல்லைங்களா, உறுப்பினர் அப்போ அப்ப என்ன நடக்குதுன்னா, அங்க ஒவ்வொரு தொண்டருமே அவங்க மேல காரி துப்புறாங்க.
ஓரணியில் Tamil Nadu.
தயவு செஞ்சு வீட்டு பக்கம் வராதீங்க, என்ன சாதிச்சீங்க நீங்க, இங்க வந்து என்ன பண்ண போறீங்க, தயவு செய்து வீட்டு பக்கம் வராதீங்க. இப்ப சமீபத்துல கூட இவங்க ஏமாத்தி ஓடிபி வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டு கோர்ட்டு சொல்லிடுச்சு ஓடிபிலாம் வாங்கக்கூடாது.
ஆமா.
நான் இது வந்து ஓடிபிங்கிறது வந்து இவங்க பொய் சொல்லி வாங்குறாங்க, உறுப்பினர் சேர்க்கை என்று இவங்க சொல்றது கிடையாது.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, அங்க போனாக்கா நாங்க எலெக்ஷன் ஆஃபீஸ்ல இருந்து வரோம், நாங்க உங்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்க வரோம் இப்படின்னு மக்களை ஏமாற்றி உறுப்பினராக சேர்ப்பு சேர்ப்பது என்ன புகார் நிறைய கோர்ட்டுக்கு போனதுனால கோர்ட் என்ன சொல்லிச்சு, ஓடிபி நீங்க வாங்கக்கூடாது சொன்ன உடனே இப்போ இவங்க ஓடிபி வாங்குறதுல இப்போ ஒரு மிஸ்டு கால் கொடுத்துட்டு அதில் உறுப்பினர் சேர்க்கிறது என்பது ஏற்கனவே பாஜக கொண்டு வந்தது தான்.
ம்.
அது ஒன்று பெருசாக இவங்க புதுசாக ஒன்று கொண்டு வரல. அப்போ பாஜகவை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சியாக இன்னைக்கு உறுப்பினர் சேர்க்கையில இவங்க எடுத்துட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு பயம் பாருங்க. ஏன்னா இந்த கலைஞர் அண்ணா காலத்திலிருந்து பெரியார் காலத்திலிருந்து கருணாநிதி காலம் வரை என்னைக்குமே இவங்க இப்படிலாம் உறுப்பினர் சேர்க்கை செஞ்சதே கிடையாது. அப்ப இவங்க வந்துட்டு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி மேல மிகப்பெரிய ஒரு பயம் வந்துருச்சு. அடுத்த முறை இவர்கள் ஆட்சிக்கு வர முடியாது என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயப்பாடு இவங்களுக்கு வந்ததுனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப இந்த மாதிரி பூத் கமிட்டிலாம் போட்டு நம்ம கேள்விப்பட்டதே கிடையாதுங்க. பூத் கமிட்டி மாநாடு திமுக போட்டதே கிடையாது, சரித்திரத்துல கிடையவே கிடையாது.
நூறு பேருக்கு ஒருவர் அப்படின்னு ம்.
அவங்களோட பின்னாடி நீங்க நோக்கி பாத்தீங்கன்னா அவங்க வரலாற்றுல எடுத்து பாத்தீங்கன்னாக்கா பூத் கமிட்டி மாநாடு நடத்துனதே கிடையாது. ஆனா இன்னைக்கு பூத் கமிட்டி மாநாடு நடத்துறாங்க, உறுப்பினர் சேர்க்கை வீடு வீடா போறாங்க. இன்னைக்கு பத்தாக்குறைக்கு கட்சியோடைய வேலையான அந்த ஓரணியில் தமிழகம் உங்களை உங்களை வீடுதோறும் ஸ்டாலின் திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு அந்த வீடுதோறும் ஸ்டாலின் பத்தாயிரம் உங்களுக்கு முகாம்கள் போடுறேன்னு சொன்னாங்க.
முகாம்கள்
ஆனா பத்தாயிரம் முகாம்ல நாற்பத்தி மூன்று வகையான விஷயத்தை செய்யறேன்னு சொன்னாங்க. ஆனா எதுவுமே அங்க செய்யல. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இவங்க முக்கால்வாசி எதுக்கு போவாங்க மக்கள்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப ஸ்கூல் திறந்துருக்கிறாங்க இல்லையா, இப்ப என்ன எல்லா ஸ்கூல்லையும் பிரச்சனை இருக்குனாக்கா இந்த இனிஷியல் பிரச்சனை, அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அப்பாவுக்கும் இந்த சில அந்த எழுத்துக்கள் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு தான் முக்கால்வாசி போறாங்க.
ம்.
ஆனா அதை அங்க பண்ண முடியல. எந்த முகாமிலுமே அதுக்கான தீர்வு இல்லை.
ம்.
இவங்க லைன்ல நிக்கிறாங்க, மக்கள் குறைகளை தீர்க்கிறாங்க, எந்த குறையும் தீர்ந்த பாடு இல்லைங்க. ஏன்னா மக்கள் முக்கியமா போறது ஆதார் கார்டுல சேஞ்சஸ் பண்ணணும், தன்னோட இனிஷியலை மாத்தணும், மொபைல் நம்பரை மாத்தணும், எழுத்துல வந்து பேர்ல திருத்தங்கள் பண்ணணும், இதுக்காக தான் முக்கால்வாசி போறாங்க. அப்படி போகும்போது அதற்கான இது இல்லைன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளே சொல்றாங்க. கவர்மெண்ட் சார்பாக அரசாங்கம் சார்பாக அங்க உட்கார்ந்து கொண்டு திருத்தங்களை செய்யக்கூடிய அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, இங்க இதை பண்ண முடியாது. அப்ப என்னத்துக்கு நீ போடுறாங்க? உன்னை மக்களை தேடி வர சொல்லிட்ட, மக்களை தேடி நீ போயிட்ட, அப்புறம் மக்கள் கொடுக்கக்கூடிய குறையை நீ சரி பண்ண முடியலன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு நீ அந்த அந்த திட்டமே வேஸ்ட் தானே. அது பத்தாயிரம் முகாம் போட்டு பத்தாயிரம் முகாம்ல வந்துட்டு மக்கள் குறையை தீர்க்க முடியல, அந்த அந்த முகாம் என்பது ஃபெயிலியர், அது ஒரு தோற்று போன விஷயம்.
ஆனா
அந்த தோற்று போன விஷயத்துக்கு ஒரு ட்வீட் போடுறாருனாக்கா எப்படி ஒரு என்ன மாதிரி செயல் இது?
இன்னைக்கு நேரலையிலேயே வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து சந்தித்து பேசியிருக்கிறார். நேத்து மனுக்கள் எத்தனை வாங்குனீங்க, இன்னைக்கு எவ்வளவு வந்து செயல்படுத்தியிருக்கீங்க, குறைகள் தீர்க்கப்பட்டதா அப்படிங்கறது எல்லாமே அரசு அலசி ஆராய்ஞ்சிருக்காரு.
அதாவது குறைகள் தீர்க்கப்பட்டதான்னு கேட்டிருக்காரு. இவ்வளவு குறைகள் தீர்க்கப்பட்டதுன்னு சொல்லல, இவ்வளவு மனுக்கள் வந்தது இதுவரை, அதில் இவ்வளவு மனுக்களை நாங்க சரி பண்ணியிருக்கிறோம், இவ்வளவு மனுக்கள் வந்து சரி பண்ண முடியாம போயிருச்சுன்னு ஒரு அறிக்கையை கொடுக்க சொல்லுங்க, கொடுக்க முடியாது.
ம்.
அது மாதிரி கொடுக்க, ஏன்னா அவங்க வரக்கூடிய ஒட்டுமொத்த மனுக்களுமே நிராகரிக்கப்படுகிறது. மக்களுக்கு தேவையான எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க, அதாவது இது அவங்க வந்து பேசிக்காவே அவங்க போல ஒரு ரெடி பண்ணிட்டு அவங்க போல. திடீர்னு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க, எலெக்ஷன் வரப்போகுது, மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு போறாங்க. ஏன்னா எடுத்த கெட்ட பேர்லாம் சரி பண்ணுறதுக்காக போறாங்க. பட் அது நடக்கலைங்க,
இப்ப துர்கா ஸ்டாலினுடைய புத்தகம் அவரும் நானும் அப்படின்னு இரண்டாவது பாகம் வெளியீட்டு விழாவுல அவங்க ஒரு விஷயம் பேசினதை எல்லாருமே கவனிச்சிருப்பாங்க. ஏன் உதயநிதியே வந்து ஆஹ் கண்டிப்பா அம்மா இப்படி பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கும். அதுல பல்வேறு பணிகளுக்கு இடையில் தமிழக துணை முதல்வர் இந்த விழாவிற்கு வருகை தந்தது வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ அவங்க மகன் அப்படிங்கிறதே வந்து அந்த இடத்துல குறிப்பிடவே இல்லை.
குறிப்பிடல.
அது மட்டும் இல்லாம தமிழக முதல்வர் மருத்துவமனையில் இருக்கிறார், ஆனால் முக்கியமான அமைச்சர்கள் அனைவரும் புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து அங்க உட்கார்ந்து இருக்காங்க. இப்போ இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்? முகத்தை அறிமுகப்படுத்துறாங்களா, பழக்கப்படுத்துறாங்களா மக்கள் கிட்ட?
அது நான் இல்லை நான் அதுதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இந்த கட்சி என்பது ஒரு குடும்ப கட்சி. ஒரு கணவர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்காரு, அது என்னன்னு தெரியல. ஏன்னா நேற்றுக்கு தான் வந்துட்டு அதாவது சின்ன ஜுரம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப வீட்டுக்கு வந்துடுவார், ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கன்னு யார் சொல்றாரு? உதயநிதி சொல்றாரு.
உம்
அதற்கு முன்பாக இந்த புத்தக வெளியீட்டு எதற்கு நடத்தணும், இதை என்ன அவசியம்? அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு அவர் வந்து பதவி ஏற்கும் போது கண் கலங்கினாங்க அந்த அம்மா. இன்னைக்கு அவர் ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சு இந்த புக்கு வெளியீட்டு விழா அவர் கேடா, இந்த புத்தக ஒளி வெளியீட்டு விழா அவர் கேடா, யாராச்சும் பண்ணுவாங்களா நீங்க சொல்லுங்க. ஒரு கணவன் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கிறாரு, அவரை சந்திக்காமல் இந்த புத்தக வெளியீட்டு விழாவை நீங்க நடத்துறீங்கன்னு சொன்னா ஏன் தள்ளி நடத்திருக்கலாமே? அவருக்கு உடம்பு சரியான பிறகு நடத்திருக்கலாமே.
இல்ல, ஏன்னா அவரும் நானும் அப்படிங்கும் பொழுது அவங்களும் அவருடைய கணவரும் அப்படிங்கிறதானே.
அது அவர் இருக்கணும் இல்லைங்க, அவரும் நானும் போது அவர் இருக்கணும் இல்லைங்க.
ஆஹ்
அவர் வெளியீட்டை இவங்க பெற்றுக்கொள்ளலாம், இல்லை இவர் வெளியீட்டை அவங்க பெற்றுக்கொள்ளலாம். கரெக்டா இல்லையா? அவரும் நானும் தானே இந்த புத்தகத்தோட தலைப்பே அவரும் நானும் போது அப்ப அவர் இருக்கணும்ல அந்த இடத்துல. ஏன் கொஞ்சம் தள்ளி நடத்தினா என்ன ப்ராப்ளம்னு கேட்கறேன் நான்.
உம் நிச்சயமா.
ஏன் அவர் இல்லாதப்ப நீங்க நடத்துறீங்க? அப்ப என்ன உள்குத்து நடக்குதுங்க?
அப்படின்னா திட்டமிட்டு இந்த மருத்துவமனை நாடகம் நடத்தப்படுகிறதா?
இருக்கலாம்.
உம்
ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் வராரு.
உம்
பிரதமரை சந்திப்பதில் விருப்பம் இல்லை. யாருக்கு? மு க ஸ்டாலின் அவர்களுக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு தமிழகத்தின் முதல் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஒரு பிரதமரை வரவேற்க வேண்டிய தமிழக முதல்வர் கடமை இல்லையா?
ஆனா அவருக்கு இந்த விஷயத்துல விருப்பம் இல்லை. அதை அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக ஒரே கல்லுல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி தன்னுடைய ம மனைவியை முன்னிலைப்படுத்தணும், தன்னை மனைவியை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும். அவருக்கு பையன் மேல நம்பிக்கை இல்லை. பையன் கிட்ட ஆட்சியை கொடுக்கணும், அதிகாரத்தை கொடுக்கணுங்கிறதுல அவருக்கு துளியும் நம்பிக்கை இல்லை. ஏன்னா சமீப காலத்துல பையன் எந்தெந்த விஷயத்திற்கு கால் எடுத்து வைத்தாரோ அது எல்லாமே தோல்வி. அவரால் தான் இவ்வளவு பெரிய கெட்ட பேர், அவரால் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள். அதனால அடுத்த கட்டத்துக்கு வேறு ஒருவரை நியமிக்க வேண்டும் என்பதற்காக தான் மருத்துவமனையில் இருந்தாலும் பரவாயில்லை என்று தனது மனைவியை வைத்து அந்த நிகழ்ச்சியை நடத்துறார். இப்ப என்ன பண்ணுவார், இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் வரும்போது நான் ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாமல் அட்மிட் ஆயிட்டேன், அதனால அந்த நிகழ்ச்சியை என்னால் கலந்து கொள்ள இயலவில்லை, அந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய நாடகத்துல இது ஒரு நாடகம்.
உம்
பிரதமர் நிகழ்ச்சியை புறக்கணிக்கணும்.
இன்னைக்கு தமிழ்நாடு அடைந்து வரும் வளர்ச்சிகளையும் சாதனைகளையும் எவராலும் குறை சொல்ல முடியாது அப்படின்னு தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, தனிநபர் வருமானத்தில் இரண்டாவது இடத்திலும் பொருளாதார வளர்ச்சியில் முதலிடத்திலும் தமிழகம் இருப்பது எனக்கு பெருமையாக இருக்கிறது அப்படின்னு தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு.
பொருளாதார வளர்ச்சி என்பது ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் என்பது ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதத்தை நீ வ- வளர்ச்சின்னு காட்டினா அது பேர் வளர்ச்சி கிடையாது.
ம்.
நீ கடன் வாங்கி ஒரு வளர்ச்சியை காட்டினா அது பேர் வளர்ச்சி கிடையாதுங்க.
இல்ல இன்னொரு
அது
இல்ல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். மத்திய அரசாங்கம் இன்னைக்கு ஒரு கல்வி வளர்ச்சியில வந்து தமிழகம் வந்து எத்தனாவது இடத்துல இருக்கு, அதுல முக்கியமாக அரசு பள்ளிகளில் வந்து தமிழ்நாடு எந்த இடத்தில் இருக்கு அப்படின்னா பத்தாவது இடத்துல இருக்கு.
பத்தாவது இடத்துல இருக்கு. ஆமா, பீகார் இருக்கு, ரெண்டாவது உத்தரப்பிரதேஷ் இருக்கு.
முதல் இடத்தில் வந்து பீகார் இருக்கு, உத்தரப்பிரதேஷ் இருக்கு. ஏன்னா ரொம்பவே குறைவாக, அதாவது போன வருடத்தை விட இந்த வருடத்தில் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு வந்து வெளியிட்டு இருக்காங்க.
இந்த வருடம்
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இப்போ அந்த அஹ், தனிநபர் வருமானத்துல இரண்டாவது இடம் இரண்டாவது இடத்துல இருக்கிற பெருமை தட்டி கொள்ளக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் இதையும் கவனிக்கணும்.
ம்.
இதுல நீங்க பத்தாவது இடத்துல இருக்கீங்க. மக்கள் தொகை அடிப்படையில ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் போன சென்ற ஆண்டு படிச்சாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஐம்பது லட்சம் மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. ரெண்டு லட்சம் மாணவர்கள் குறைஞ்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அப்படியே வருஷம் வருஷம் உங்களுக்கு குறைந்து கொண்டே போகுது அஹ், மாணவர் சேர்க்கை. எங்க அரசாங்க பள்ளியில. அப்-
கல்வி அமைச்சர் இதை பத்தி எல்லாம் வந்து சிந்தித்துதான் இந்த பாவடி சீட்டு எல்லாம் போட்டிருந்தாங்க. நீங்க அதெல்லாம் கவனிக்கலையா?
நீங்க பா வடிவம் போட்டாலும் சரி, ஓ வடிவம் போட்டாலும் சரி, கல்வியை கற்றுவித்தல் என்பது அங்க கேள்விக்குறியாக இருக்கிற வரை நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இனி போக்சோ வழக்குல க- கைது செய்யப்பட்ட அஹ், நபர்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா ஆசிரியர்கள் மட்டுமே முன்னூத்தி ஐம்பது பேர் முன்னூத்தி ஐம்பது பேர் போக்சோ வழக்குல கைது பண்ணி பண்ணிருக்காங்க அரசாங்க ஆசிரியர்கள். அதுல ஐம்பது பேர் மீது மட்டும் தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மீதி முந்நூறு பேருமே இன்னைக்கு பணியில் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆசிரியர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் மாணவர்களை நீங்க வந்துட்டு எப்படி நீங்க செம்மைப்படுத்த முடியும்? மாணவர்களை எப்படி நீங்க மேல கொண்டு வர முடியும்? அதனால மக்கள் விரும்பவில்லை. மக்கள் அரசாங்க பள்ளியை நம்புவதில்லை. நான் என்ன கேட்கறேன்னா, இவர் எங்கப்பா அட்மிட் ஆனாரு?
அப்போலோ ஹாஸ்பிட்டல்.
ஏன் அப்போலோவில் அட்மிட் ஆகணும்? மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த என்பதற்காக நீங்க போயிட்டு ஏன் ஓமந்தூரால் அட்மிட் ஆகக்கூடாது? ஏன் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அட்மிட் ஆகக்கூடாது? மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணுங்க.
அது எப்படி சார் தமிழக முதல்வருக்கு பாதுகாப்பு வேணும் இல்லையா?
தமிழக முதல்வர்னா நான் என்ன கேட்கறேன்னாக்கா, தமிழக முதல்வர் என்றால் அவருக்கு ஸ்பெஷல் உயிர், சாதாரண மக்கள் என்றால் அவங்களுக்கு வந்துட்டு சாதாரண உயிரா? எல்லோருக்கும் உயிர் ஒன்று தானே.
இலவச மருத்துவத்தை அவர் விரும்பி இருக்க மாட்டார்.
இந்த மக் இந்த சாதாரண மக்கள் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை முதல்வராக்குனாங்க. அப்ப நீங்க மட்டும் இப்போ அப்போலோல அட்மிட் ஆயிடுவீங்க. ஆனா மத்தவங்களெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜிஹெச்ல, அதுவும் அதாவது மருத்துவர்கள்லாம் மாத்தி இந்த இடது காலுக்கு பதிலாக வலது காலில் ஆபரேஷன் பண்றான், மாத்தி பண்றான். சிறுநீரக ஆபரேஷன் பண்றானாக்கா இதே ஆபரேஷன் பண்றான். என்ன பண்றாங்கன்னே தெரியல. நீங்க மருத்துவத்துறை அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு. ஆனால் மத்திய அரசு என்ன பண்ணிருக்கிறாங்க பாருங்க, ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுனாக்கா எட்டு நாளைக்குள்ள எட்டு நாளைக்குள்ள நம்ம பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ஒன்றரை லட்சம் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் பாத்துக்கலாம்னு ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நீ பாத்துக்கலாம், கவர்மெண்ட் நீ போக வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு ஆம்புலன்ஸ் பாதி ஆம்புலன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா நூத்தி எட்டு கூட நீ நேரா எடுத்துன்னு போயிட்டு அங்க நிறுத்தது கிடையாது. எத்தனை பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நிறுத்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுனாக்கா இன்னைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை விட பிரைவேட் ஹாஸ்பிட்டலோட ஆம்புலன்ஸ் தான் தெருக்கு தெரு நிக்குது. எவனா ஆக்சிடென்ட் ஆக மாட்டானா அவனுக்கு கூட்டு போய் அட்மிட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து பணத்தை புடுங்கணுங்கிறதுல இன்னைக்கு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்க பாருங்க, எல்லா சிக்னல்லையும் எல்லா முக்கியமான இடத்துலயுமே பாத்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை விட பிரைவேட் ஹாஸ்பிட்டலோட ஆம்புலன்ஸ் நிறைய நிற்கும். ஏன்னாக்கா அவன் அவன் எதிர்பார்க்கறான் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குமான்னு, அவங்ககிட்ட பணத்தை வாங்கணும்னு எதிர்பார்க்கறான். ஆனா மக்களால முடியல. அவங்க என்ன பண்றாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல ட்ரீட்மெண்ட் சரியில்லை.
நீங்க ஏதோ ஒரு படத்துல, இந்த நயன்தாரா படத்துல வந்து கமிஷனுக்காக ஆம்புலன்ஸ் எல்லாம் போய் நிக்குமே அந்த மாதிரி சொல்றீங்களே.
அதேதான் அதேதான் அதேதான். இதை தடுக்க வேண்டும் என்பதற்காக பிரதமர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் அந்த திட்டம்.
ம்.
ஆக்சிடென்ட் ஆனவரை உடனே நீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் சேர்த்துருங்க, ஒன்றரை லட்சம் வரைக்கும் அதுக்கு நாங்க உங்களுக்கு பணம் கொடுக்குறோம், அரசு பொறுப்பு அதுக்கு.
அரசு பொறுப்பேற்கும். ம்.
எட்டு நாள் வரைக்கும் நீங்க அங்க, அது எட்டு நாளைக்குள்ள ஆக்சிடென்டா எட்டு நாளைக்குள்ள நீங்க அங்க இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை. இது இது வந்து வளர்ச்சியா, அல்லது வந்து தினமும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போய் கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்கறாங்களே அது வளர்ச்சியா? எதுங்க வளர்ச்சி?
ஆமா, இன்னைக்கு கூட வந்து தலைமைச் செயலாளர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சிவதாஸ் மீனா இருந்தாங்க. அது அவரும் இந்த தற்போதைய தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்களும் ஆஹ் அவங்க சொல்லியிருந்தாங்க, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறோமோ அப்படின்னு.
மன்னிப்பு. இது எவ்வளவு பெரிய அவமானம்
ஆஹ் கண்டிப்பா இது வந்து அவமானம் அப்படிங்கும் பொழுது இது தமிழக அரசுக்கா இல்ல வந்து தமிழக அரசு அதிகாரிகளுக்கா?
தமிழக அரசுக்கு தாங்க இது அவமானம். ஏன் அதிகாரிகள் அவமானம்?
ஆஹ்
அந்த அரசாங்க அதிகாரிகள் தானே இவங்க.
ஆமா
தமிழக அரசிற்கும் இந்த முதல்வருக்கும் ஏற்பட்ட அவமானம் இது. கொஞ்ச நாளைக்கு முன்னா கூட அமுதா ஐஏஎஸ் மற்றும் ஒரு நாலு ஐஏஎஸ் சேர்ந்து மன்னிப்பு கேட்டாங்க போயிட்டு.
ஆமா, மன்னிப்பு கேட்டாங்க.
அது அது கோர்ட்டு சொல்லிச்சு, நீங்க ஆஜராகிறீர்களா பிடி வாரண்ட் பிறப்பிக்கட்டுமா? இது எவ்வளவு ஒரு அவமானமான செயல் தெரியுமா? ஒரு ஹைகோர்ட்டு சொல்லுது, நீங்க ஆஜராகிறீங்களா இல்ல பிடி வாரண்ட் பிறப்பிக்கட்டுமா? எப்படி ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு நீங்கள் ஆஜராகிறீர்களா இல்ல பிடிவாரண்டு அனுப்பட்டுமான்னு கேட்கறாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு ஒரு மோசமான அரசாங்கம், எந்த அளவுக்கு ஒரு மோசமான சீர்கேடு இங்க நிர்வாக சீர்கேடு இங்க இருக்கும்னாக்கா இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை வந்து அவங்க கொடுப்பாங்க.
ஒரு தமிழக அரசு ஆஹ் நீதிமன்றம் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கும் பொழுது சட்டத்தை வந்து மதிக்க வேண்டியது அனைவருக்கும் பொதுவானது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
பொதுவானது.
ஆனா ஒரு சட்டம் வந்து நீதிமன்றம் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நிறைவேற்றணும், நீங்க தமிழக அரசு செய்யணும் அப்படிங்கும் போது அதை அவமதிக்கிறது, தமிழக அரசே அவமதித்தால் அப்புறம் சட்டத்தை வந்து மக்கள் எப்படி மதிப்பாங்க?
அதனாலதான் நான் சொல்றது, இப்போ மக்கள் வந்துட்டு எந்த அரசாங்க அதிகாரியும் இப்போ நம்புறதில்லை, இன்கு போலீஸ் உள்பட.
ம். ம்.
ஏன்னா இந்த அஜித்குமார் கொலை வழக்காக இருக்கட்டும், கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு லாக்அப் டெத்தாக இருக்கட்டும், இன்னைக்கு போலீஸ் அவங்க நம்புறதில்லை, இந்த அரசாங்கத்தை நம்புறதில்லை, அதே போல் இந்த முதலமைச்சரை நம்புறதில்லை, அரசாங்க ஊழியர்கள், அதாவது அரசாங்க ஊழியர்கள் யாரையுமே நம்புறதில்லை, ஐஏஎஸ் அதிகாரிகள் டோட்டலாகவே அவங்க நம்புறதில்லை. இன்னைக்கு எந்த ஒரு திட்டமும் வந்துட்டு முழுமையாக மக்கள்கிட்ட போய் சேரலை.
தமிழக மக்களை வந்து நினைச்சுக்கிட்டு தான் சார் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு அவர் வந்து தமிழக வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு.
இன்னைக்கு எல்லாமே அரைகுறை. இன்னைக்கு
நீங்க அப்படி எப்படி சொல்ல முடியும்?
ஆமாமா தமிழக வேலை நல்லதாங்க செய்யறாரு. நல் அதாவது தமிழக வேலையை ஹாஸ்பிட்டல் இருந்து செய்யணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அப்ப துணை முதலமைச்சரும் பையன் இது வச்சிருக்கப்ப தண்டமாப்ப அப்ப லாய்க்கு கிடையாதா?
அப்பா நல்லா இருக்காரு.
அதனால அப்பா நல்லா இருந்தா என்ன, அப்பா ஹாஸ்பிட்டல் இருந்து கவனிக்கிறாருன்னு சொன்னா அப்ப நீ எதுக்கு துணை முதல்வராக இருக்கிற? அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் உள்ள இருந்துட்டு ஒரு அறிக்கை கொடுக்குறாருங்க, அதாவது இந்த வேலை நடந்திருக்கா இல்லையா நான் ஹாஸ்பிட்டல் இருந்தே செக் பண்றேன்னு சொல்றாரு. உடனே பையன் என்ன சொல்லணும்? அப்பா நீங்கள் தயவு செய்து ஓய்வெடுங்கள், உங்கள் பணியை சேர்த்து நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்.
இல்ல, அவர்தான் வந்து சொன்னாரு இரண்டு நாட்கள் கண்டிப்பாக, ஏன்னா அவர் மக்களை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறார், கண்டிப்பாக ஓய்வெடுக்கணும்னு அவரு தான் சொன்னாரு.
ஆ அப்ப அப்பா வேலையை நீ வாங்கி பண்ண வேண்டியது தானே,
அவர் தான் சொன்னாரு. ஆனா இப்ப வரைக்கும் அவருடைய ஒரு பிரஸ் மீட் திரும்ப வரவே இல்லையே.
எப்படி வரும்னு கேட்குறேன்.
அப் அப்பா செய்ய வேண்டிய வேலையை மகன் செஞ்சிருக்கணும் இந்த டைம்ல. ஏன்னா துணை முதல்வர் பதவி உனக்கு இருக்கும்போது அந்த வேலையை நீங்க செய்யணும்.
ம்.
நீங்க அந்த வேலையை செய்யாம நீங்க அப்பாவுக்கு ஆதரவாக நீங்க இல்லாம நீங்க அப்பாவுக்கு, அதாவது அப்பா அம்மாவை வச்சு ஒரு ஃபங்க்ஷன் பண்றாருன்னா அந்த ஃபங்க்ஷன்ல போயிட்டு நீங்க உட்காந்துட்டு பேசுறீங்கன்னாக்கா என்ன அர்த்தம்? மொத்த அமைச்சரும் அங்கதான் இருக்காங்க.
ஆமா.
ஹாஸ்பிட்டல் இல்ல ஒரு அமைச்சர் கூட கிடையாது. மொத்த அமைச்சருமே துர்காநிதி ஸ்டாலின் நிகழ்ச்சியில இருக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குது இவங்களுக்குள்ள? எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை இவங்க கட்டமைக்க விரும்புறாங்க? அப்ப இவரை வச்சு இவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண வச்சு அனுதாப அலைகளை வாங்கி ஓட்டு எடுத்து இவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களா?
இல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் தமிழக முதல்வரின் வேட்பாளர்?
அந்த ஒரு கேள்வி இவங்க தான் உருவாக்குறாங்க.
ம்.
உதயநிதி ஸ்டாலினா, ஸ்டாலினா, துர்கா ஸ்டாலினா. இப்ப துர்கா ஸ்டாலினா இவங்க உள்ள கொண்டு வராங்க. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் அவங்க என்னைக்குமே அரசியல் பேசுனதே கிடையாது.
ஆமா.
அரசியல் மேடையில் அவங்க என்னைக்குமே இருந்ததே கிடையாது. அப்பேற்பட்டவங்க இன்னைக்கு என் கணவர் ஸ்டாலினை போல் நானும் மக்களுடன் இருக்க விரும்புகிறேன்னா என்ன அர்த்தம் அது? அந்த பேச்சுக்கான அர்த்தம் என்ன? அப்ப தானும் முதல்வராக வேண்டும், தானும் மக்களோடு பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை தானே அது.
இல்ல, மகனை கூட முதல்வராக்க முய முயற்சி செஞ்சிருக்கலாமே.
எப்படி எப்படிங்க? ஏங்க நானும் அவர் கூட பயணிக்க விரும்பி மக்களோடு மக்களாக நானும் பயணிக்க விரும்புகிறேன்ற வார்த்தைக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
அப்படின்னா மக்களின் மனதில் பதிய வைக்க
இல்ல இவங்க அப்படி இல்ல, அவங்க என்ன சொல்லிருன்னா, என் கணவரை போல என் மகனும் மக்களுடன் மக்களாக பயணிக்க விரும்புகிறான்னு சொல்லலாம். பயணம் முதல்வர் முதல்வராக்கணும்னா இந்த அம்மா சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இது எங்கேயோ ஒரு முடிச்சு அவங்க போடுறாங்க. ஸ்டாலினை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண வச்சுட்டு அது ஒரு அனுதாப அலையில ஓட்டு வாங்கி வெற்றி பெற்று ஒன்று உதயநிதியோ இல்லை வந்து துர்கா அம்மாவோ முதல்வர் ஆகணும்னு இவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த தகுதி உதயநிதிக்கு கிடையாது.
திமுக ஏத்துக்குமா?
முதல்வராகக்கூடிய தகுதி உதயநிதிக்கு கிடையவே கிடையாது, துளியும் கிடையாது. அவருக்கு அந்த தகுதி எப்பயோ போயிருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ சமீபத்தில் இந்த கிருஷ்ணா அப்புறம் வந்துட்டு கோகைன் இவர் ஸ்ரீகாந்த் மாட்டினாங்க இல்லைங்களா, அவங்க வந்துட்டு இப்போ பெயில் ஆகி வெளியே வந்துட்டாங்க.
இந்த கொக்கைன் வழக்கு. ஆமா. ஆ.
எவ்வளவு பேர் மாட்ட வேண்டியது தெரியுமா? ஏன் இன்னைக்கு இந்த அஜித்குமார் வழக்குல ஒரு நடிகர் கூட பேசல தெரியுமா? ஒரு நடிகர் கூட அஜித்குமார் கொலை வழக்குல ஒரு நடிகர் கூட வாயை திறந்து தப்புன்னு சொல்லல.
படம் ரிலீஸ் ஆகாது.
படம் ரிலீஸ் ஆகாத அப்புறம் இன்னைக்கு முன்னணி நடிகர் எல்லாருமே இந்த போதை பொருளுக்கு அடிமையானவர்கள்.
ம்.
அவர்களை காப்பாற்றி விட்டது உதயநிதி ஸ்டாலின் அப்படிதான் மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு இன்னைக்கு இவங்க முன்னணி நடிகர் பேர்லாம் வெளியே வரக்கூடாது என்பதற்காக அவங்களாம் போய் உதயநிதி காலில் விழுந்து விட்டதாகவும் அவர்களை உதயநிதி காப்பாற்றியதாகவும் அவர்களை போலீஸ் அவங்க மேல அவங்களை தொடாம நீங்க பாத்துக்கணும், எங்க மேல தயவு செஞ்சு போலீஸ். இப்போ கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்தும் இதுக்கு பக்கடக்காய் ஆயிட்டாங்க.
ம்.
மாட்ட வேண்டியது முன்னணி நடிகர்லாம் மாட்ட வேண்டியது, அவர்களை காப்பாற்றியது உதயநிதி. அவர்களை காப்பாற்றிய உதயநிதி. அந்த ஒரே காரணத்திற்காக தான் இன்னைக்கு அவங்க யாருமே இந்த இந்த கொலை வழக்காக இருக்கட்டும், இவங்க என்ன தப்பு பண்ணாலும் எந்த நடிகராவது வாய் திறக்கிறாங்களா பத்திலாம் திறக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழக இல்லைங்க, தமிழக திரை உலகமே இன்னைக்கு கொக்கைன் உட்பட மோசமான போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறது.
ஆனா அவங்க இந்த வழக்குல
அவங்க பார்ட்டி என்றாலே அந்த தட்டுல கொக்கைன் தான் இருக்குமா.
ம்.
நிறைய பேர் இன்னைக்கு பேசிக் கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு போதை கலாச்சாரம் மிக்க திரையுலகமாக இந்த திரையுலகம் மாறிடுச்சுங்க. அந்த திரையுலகில் இருக்கக்கூடிய ஒரு துணை முதல்வர் தான் அவங்க அடைக்கலம் தேடுவாங்க.
இப்ப ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து பணம் வந்து கைமாறப்பட்டதாக வந்து ஒரு வழக்கு இருக்கு. அதுல மூன்று அதிகாரிகள் வந்து
ஐம்பது லட்சம் என்பது குறைவு, எனக்கு தெரிஞ்சு ஐம்பது லட்சம் என்பது குறைவு.
ம்.
யாரோடைய பெருமை அதில் வரக்கூடாது என்பதற்காக. ஏன்னா ஏங்க கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்த் மட்டும்தான் அந்த போதை வத்தை பயன்படுத்திருப்பாங்களா?
ம்.
அந்த போதை வஸ்தை இவங்களுக்கு கொடுத்தவன் எந்தெந்த நடிகர்கள் கொடுத்தான் அந்த பட்டியல் ஏன் இவங்க இன்னும் கொடுக்கல? ரெண்டு நடிகர் பேர் மட்டும் தான் அவன் சொன்னானா? அவனை கூப்பிட்டு நீங்க ஏன் தீவிர விசாரணை ஏன் பண்ணல? தீவிர விசாரணை பண்ணியிருப்பாங்க. அவன் நிறைய நடிகர் பேரை சொல்லியிருப்பான். அந்த நடிகர் எல்லாருமே இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு வேண்டப்பட்டவனா இருப்பான். அதனால அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உதயநிதி அவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாரு. அவங்க உதவி செய்தார்கள் என்பதற்காக இவங்க என்ன பண்ணாலுமே அவங்க வாயை திறக்கிறது இல்லை.
ம்.
எந்த தப்பு செஞ்சாலுமே, ஏன்னா ஒரு சின்ன தப்புனால பொங்கி எழக்கூடிய நடிகர்லாம் இன்னைக்கு வாயை மூடிட்டு இருக்கான். இந்த இன்னைக்கு அஜித்குமார் கொலை வழக்காக இருக்கட்டும், சாராய வழக்காக இருக்கட்டும், டாஸ்மாக் வழக்காக இருக்கட்டும், எல்லா வழக்குக்குமே இன்னைக்கு வாயை மூடிட்டு இருக்கான்னு சொன்னாக்கா என்ன காரணம்? ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க உதயநிதியிடம் சிக்கி கொண்டார்கள். அது இந்த விஷயமாக கூட இருக்கலாம்.
இப்ப சாத்தான்குளம் வழக்கு நம்ம எல்லாருமே வந்து கேள்விப்பட்டதுதான். அந்த சாத்தான் சாத்தான்குளம் வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றி தீர்ப்பு வழங்குவதற்கான ஒரு நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த நிலையில முதல் குற்றவாளியாக இருந்த இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் அவர்கள், நான் மனசாட்சிக்கு உட்பட்டு நான் பல உண்மையான விஷயங்களை அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்து மனு ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு.
கொடுத்துருக்காரு. ம்
ஆஹ் இது வந்து கேஸை இன்னும் கொஞ்சம் இழுத்துட்டு போறதுக்கான ஒரு இதுவா இல்ல வேற ஏதாவது சம்பந்தப்பட்ட விஷயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீதிமன்றமும் வச்சிருக்காங்க. இது என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு தெரிந்த வரைக்கும் இவங்க வந்து இந்த கேஸை இழுத்தடிக்கணும். ஏன்னா அதாவது அப்போ இருந்து அதிமுக ஆட்சி காலம், அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அவங்க அவங்களுக்கு அந்த பயம் இல்லை.
எதுக்கு? ஆமா.
அதனால தான் அவங்க சிபிஐ கிட்டே ஒப்படைச்சாங்க.
ம்.
இவங்கள மாதிரி நாங்கள் சிபிஐ சிஐடி வச்சு விசாரிக்கிறோம், எங்க போலீஸை விசாரிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க அந்த வழக்கை வந்து இவங்க எதிர்கட்சிகள் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
ம்.
அது முழுக்க முழுக்க சிபிஐ விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி தீர்ப்பு விரைவில் வரப்போகுது. அப்ப இவர் ஒரு மனு இடையீட்டு மனு கொடுக்குறாருனாக்கா இப்போ தீர்ப்பு வந்துருச்சுன்னா உடனடியாக இப்போ ஜாமீன்ல இருக்காங்க, ஜாமீன்ல இருக்க முடியாது, உடனடியாக சரண்டர் ஆகணும். சரண்டர் ஆகணும் என்னும் போது என்ன நடக்கும்?
இப்போ ஒன்பது அதிகாரிகள் இருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள்.
ஆமா ஆமா இப்போ அவங்க ஜாமீன்ல இருக்கும்போது நாளைக்கு தீர்ப்பு வந்த பிறகு என்ன பண்ண முடியும்?
ஆஹ்
அவங்க உள்ளதான் போய் ஆகணும். அப்போ இதை இழுத்தடிக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய ஒரு வேலை தான் இது. இது இழுத்தடிக்கணும், இந்த கேஸ் இன்னும் கொஞ்சம் இழுக்கணும்.
இதனால் யாருக்கு லாபம்? எந்த கட்சிக்கு லாபம்?
இல்லை, இதனால யாருக்குமே லாபம் இல்லை, இதனால எந்த கட்சிக்கும் லாபம் கிடையாது. ஏன்னு கேட்டாக்கா இந்த வழக்குக்கும் ஏடிஎம்கேக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம்.
இப்போ இவரை வந்துட்டு நீங்க வேண்டுமென்றே இவரை ஒரு ஒரு மனு போடுறாருன்னு சொன்னாக்கா இவர் வேண்டுமென்றே இந்த அதிமுக ஆட்சி மீது ஒரு குறை சொல்லணும்.
காவல்துறையை காப்பாற்ற வேண்டும் காப்பாற்ற வேண்டுமா இல்ல வந்து தமிழக அரசு திமுகவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு இழுத்தடுப்பு நிகழ்ச்சியா?
இல்ல இல்ல இது முழுக்க முழுக்க இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்ரீதர் என்பவரை திமுக தூண்டி விடுகிறதோ என்ற ஒரு எண்ணம் இருக்கு. ஏன்னு கேட்டாக்கா அப்போதைய ஆட்சி அதிமுக ஆட்சி. அப்போ இவர் நான் உண்மையை சொல்ல போறேன், எனக்கு மனசாட்சிக்கு விரோதம் எல்லாத்தையும் சொல்ல போறேன்னா என்ன அர்த்தம்? அப்போது காவல்துறை யாருக்கு யார் கட்டுப்பாட்டில் இருந்தது? அப்போ ஏடிஎம்கே கட்டுப்பாட்டில் இருந்தது. இது ஏடிஎம்கே வந்து ஆட்சி நடக்கும் போது தான் இந்த இந்த கொலை நடக்குதுன்னும் போது அப்போ இவர் இவர் சொன்ன யாரை குறை சொல்லணும்?
அதிமுக.
ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய ஏதாவது அமைச்சர் பேரை சொல்லணும், இல்ல முதலமைச்சர் பேரை சொல்லணும், அப்படி இல்லை ஏடிஎம்கே பீரியட்ல இருந்து ஏதாவது டிஐஜி பேரையோ இல்ல கமிஷனர் பேரையோ இப்ப சொல்லணும். அப்படி இவர் சொல்லும் போது என்ன நடக்கும்? இது முழுக்க முழுக்கவே இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இப்படி பண்ணிட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு காலகட்டத்தில் இந்த கூட்டணி காப்பாற்றி கட்டி காப்பாத்துது பிஜேபி. அப்ப இந்த இதை வந்து திமுக இந்த ஸ்ரீதரை பின் பின்னாடி இருந்து இயக்குகிறதா, திமுகவுடைய அமைச்சர்கள் இவரை பின்னாடி இருந்து இயக்குகிறார்களா, இல்ல முதல்வர் இயக்குகிறாரா இந்த ஸ்ரீதர்? ஏன்னா இவ்வளவு நாள் பண்ணாம இப்ப ஏன் பண்ணணும்? இவர் உண்மையை சொல்லணும்னா எப்போ வேணா சொல்லியிருக்கலாங்க.
கண்டிப்பா.
இப்ப தீர்ப்பு வர நேரத்துல எலெக்ஷன் டைம்ல இவர் பேசுறாருன்னா அப்போ இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு. அப்ப திமுக ஸ்ரீதரை தூண்டி விடுகிறது. அதனாலதான் இவர் இந்த விஷயத்தை இப்ப பேசுறாரு. இதுதான் இதுதான் இதுல இருக்க சாராம்சம். எலெக்ஷன் வந்துருச்சு, இப்போ என்டிஏ கூட்டணி மேல ஒரு கெட்ட பேர் உருவாக்கணும். எப்படி இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் இன்னைக்கு மாட்டிட்டு இவங்க முழிக்கிறாங்களோ, இவங்க குற்றவாளி ஆக்கப்பட்டிருக்கிறாங்களோ, மன்னிப்பு கேட்டு இருக்கிறார் முதல்வர். அப்போ இவர் குற்றவாளி தானே? குற்றவாளி தாங்க மன்னிப்பு கேட்பான். நல்லவன் எவனா மன்னிப்பு கேட்பானா? தப்பு பண்ணவன் தான் மன்னிப்பு கேட்பான்.
ம். ஆமா.
அப்படி தப்பு பண்ணிட்ட நீ மன்னிப்பு கேட்டிருக்க.
ம்.
ஆனா எடப்பாடியாரோட ஆட்சியில் அவங்க தப்பு பண்ணல. அவங்க அதனால தான் அப்பயே சிபிஐ கிட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு சிபிஐ விசாரிச்சு முடிச்சுட்டாங்க. அந்த அந்த சைட்ல பாத்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல்வாதியில தலையீடு இல்லை. இப்பதான் எங்க சிபிஐக்கு நம்ம கொடுத்துருக்கோம். எந்த அரசியல் தலையீடு நம்ம அப்புறம் தான் தெரியும். அப்போ ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும், ஏடிஎம்கே கூட்டணிக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்கணுன்றதுக்காக இவர்கள் செய் இவர்கள் பின்னாடி இருந்து ஸ்ரீதரை இயக்குகிறார்கள். அதுதான் உண்மை. இது அப்படிதான் நடக்கும். நீங்க பாருங்க, இப்போ ஸ்ரீதரை வந்துட்டு கோர்ட் அனுமதி கொடுத்து நீங்க வாக்குமூலம் கொடுங்கன்னு சொன்னா கண்டிப்பாக ஸ்ரீதர் அதிமுக அமைச்சரையோ இல்ல அதிமுக முதலமைச்சரையோ இல்ல அதிமுக காலகட்டத்தில் இருந்த கமிஷனரையோ டிஜிபியை பத்தி பேசுவார்.